அப்படியே வெண்டை அறுவடைங்க. முதல் செடியில் ஒன்று, ரெண்டாவது செடியில் ஒன்று, மூணாவது செடியில் ஒன்று. என்னங்க ஒத்த ரோசா மாதிரி ஒவ்வொரு வெண்டைக்காவாக ஒவ்வொரு செடியில் கொடுத்துட்ருக்காங்க இன்றைக்கி. அப்படியே வெண்டை அறுவடைங்க. சொன்னேன் ஒத்த ரோசா மாதிரி ஒன்று ஒன்று கொடுக்குறாங்க, ரெட்டை ரோசா கொடுத்துட்டாங்க. இந்த செடியில் ரெண்டு காய் காய்ச்சிருக்காங்க வெண்டைக்காய். அவங்களையும் அப்படியே பறிச்சிடுவாங்க.
Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.